அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். யோக சூத்திரத்தில் இரண்டாவது சூத்திரம், அதாவது பதஞ்சலி கொடுத்த யோக சூத்திரத்தில் இரண்டாவது சூத்திரம் யோக சித்த விருத்தி நிரோதகா அப்படின்னு சொல்லுவாங்க. மனதோடைய எண்ண ஓட்டங்களை நிலை செய்யறது தான் வந்து யோகா. அதாவது நம்ம மனசில் தேவையற்ற எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அதை சரி செய்யறதுக்கு தான் யோகா. நான் சின்ன வயசில் இருக்கும்பொழுது என்னுடைய மனநிலையும் இப்போ இருக்கக்கூடிய என்னுடைய மனநிலையும் டோட்டலாக டிஃப்ரென்ஸு. ஏன்னா யார் என்ன நினைப்பாங்க அப்படின்றத என் மனசுக்குள்ளே போகாது. காரணம் என்னென்னா, நம்ம நல்லதை மட்டுமே பயணம் பண்ணும்பொழுது நீங்கள் நல்லதே செய்தாலும் உங்களுக்கு பழி சொல்லக்கூடிய மக்கள் இந்த கலியுகத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்கள நீங்கள் எடுத்து போட்டுட்டு நீங்கள் மாட்டுன்னு போகிறதுக்கு இந்த யோகா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. காரணம்னா இந்த தலப்பாவே நீங்கள் வச்சுக்கலாம். இந்த தலப்பா கட்டும்பொழுது கூட நிறைய பேர் நிறைய விமர்சனங்களை சொல்ல சொல்ல எனக்கு எதுவுமே என்னுடைய செவிக்கு போகவே இல்லை, என்னுடைய மனசுக்குள்ளே அது போகவே இல்லை. ஏன்னா அது வந்து டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. காரணம் என்னென்னா, என்னுடைய மனம் தெளிவு பெற்றிருக்கு, நான் ஞானம் பெற்றிருக்கேன், என்னுடைய ஞானம் என்னை வழி நடத்துது அப்படின்றத நான் உணர்ந்துட்டேன். ரெண்டாவது சூத்திரம் பாருங்க, யோக சித்த விருத்தி நிரோதகா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனம், புத்தி, அகங்காரம், சித்தம்னு சொல்லுவாங்க. மனம் ஒன்று நினைக்கும், புத்தி அது என்ன செய்யலாம் அப்படின்றத யோசிச்சுட்டே இருக்கும். அகங்காரம் நல்லதா கெட்டதா அப்படின்றத தீர்மானிக்கும். சித்தம் தான் செய்து முடிக்கும். ஸோ இந்த நாளுமே நீங்கள் தெளிவுபடுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எண்ண ஓட்டங்கள் சீராக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, மனம் வந்து அலைந்துக்கிட்டே இருக்குது சார், என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு என்னுடைய மன ஓட்டங்கள் சரியானதுக்கப்புறம் தான் நான் ஒரு பிஸ்னஸை சரியாக பண்ணுறேன், என்னுடைய ஃபேமிலியை சரி வர நான் நடைமுறைக்கு அழகாக கொண்டு வரேன், என்னுடைய குழந்தைகளை எப்படி வழி நடத்தணுன்றதை சொல்கிறேன். என்னோட மனைவி வந்து நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னாலாம் இப்போ அந்த இடத்துல வாக்குவாதங்களை நம்ம அந்த கவர்மெண்ட் ஸ்கூலை பற்றியான விளக்கங்களை அவங்களுக்கு தெளிவுபடுத்தி அதுக்கப்புறம் நம்மளை அதை கொண்டு வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படுது. இதுக்கு எல்லாமே காரணம் என்னென்னா, நம்மளுடைய மனம் தெளிவாக இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவுபடுத்தி கொடுக்கணும். நிறைய வீட்டில் சொல்லலாம், சார் எங்கள் மனைவி சண்டை போடுறாங்க சார், ப்ரைவேட் ஸ்கூலில் தான் சேர்க்கணும் சார் அப்படிலாம் சொல்கிறவங்களாம் இருக்காங்க. பட் இருந்தாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிற விதத்தில் பேசுனீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அவங்களுக்கும் தெளிவு பிறக்கும், அவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். ஸோ மனம் அலையாமல் இருக்கிறதுக்கு இந்த யோகா ஹெல்ப் பண்ணும். நீங்கள் அவங்களையுமே பயிற்சியில் உட்கார வைக்கலாம். ஒன்றுமே இல்லை, அரை மணி நேரம் நீங்கள் அமைதியாக சுக்காசனம், அதாவது சப்பளங்கோல் போட்டு உங்களால் உட்கார முடியுதான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ட்ரை பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்களும் அடுத்த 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 நிலைப்பாட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அமைய நினைக்கிறேன், புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் அல்லட்டும். யோகா கண்டிப்பாக உங்களையும் நல்ல பாதி கொண்டு போகும். ஆசை அதிகம் இல்லாமல் நிறைவான வாழ்க்கையை உங்களுக்கு வந்து சேர்க்கும்னு நினைக்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.